அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அரபுலக நாடுகளின் தூதுக்குழு இன்றைய தினம் மேற்கு கரைக்கு செல்வதாக அறிவித்திருந்தாலும் கூட சவுதி அரேபியா, கட்டார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உட்பட பல்வேறுபட்ட அரபுலக நாடுகளினுடைய ராயதந்திர குழுவினர் உள்ளே நுழைய முடியாதென ஒரு தடையை விதித்திருக்கின்றார்கள் இஸ்ரேல். இந்த அரபுலக நாடுகளினால் மேற்கு கரைக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மக்களை பார்ப்பதற்கு கூட இவர்களுடைய ராயதந்திரிகளால் முடியாத நிலையில்தான் இவர்களுடைய நிலை அங்கு இருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து வடக்கு காசாவில் மிகப்பெரிய தாக்குதலை அல்குட்ஸ் படையினர் நடத்தியிருக்கின்றார்கள். ஹவுதிகள் நடத்திய தாக்குதல் மீண்டும் ஒரு தடவை டெல் அவிவ் விமான நிலையத்தை நேரடியாக தாக்கி இருக்கின்றது. இஸ்ரேல் மிகப்பெரிய அதிர்ச்சியை சந்தித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற பிந்தைய சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல்களில் எழுபத்தி ஒரு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒன்பது குழந்தைகள் உட்பட எழுபத்தி ஒரு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காயங்கள் நூற்றுக்கணக்கானவை இருந்தாலும் முன்பை போல காயமடைந்தவர்களை காப்பாற்றுவது மிக கடினமான விடயமாக மாறிவிட்டது. ஏனெனில் காசாவின் சுகாதார கட்டமைப்பையும் அங்கிருக்கும் மருத்துவமனைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நிர்மூலமாக்கிவிட்டார்கள். எனவே காயமடைந்த மக்கள் மிக கொடூரமான முறையில் காயங்களுக்கு சிகிச்சையின்றி இறக்கும் ஒரு நிலையைத்தான் தற்போது காசா சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பில் அந்த பிரதேசத்தில் மருத்துவம் செய்து வெளியேறி இருக்கக்கூடிய வெளிநாட்டு மருத்துவர்கள் கூட உருக்கமாக பதிவு செய்திருக்கின்றார்கள். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் எல்லாம் பார்வையிட்டிருந்தோம். இந்த நிலையில் காசாவில் ஒரு மிகப்பெரிய படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் சம நேரத்தில் மேற்கு கரையிலும் மிக கொடூரமான ஒரு இன அழிப்பை, ஆக்கிரமிப்பை செய்து வருகின்றார்கள். மேற்கு கரையில் சட்டவிரோத குடியேற்றங்களை மீண்டும் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. மேற்கு கரையில் பல இஸ்ரேலியர்களின் வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. அது எல்லாவற்றுக்கும் மேலாக ஆயிரக்கணக்கானவர்கள் மேற்கு கரையில் அங்கே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தான் கடந்த வாரத்தில் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அகதி முகாம்கள், அங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை நிலைமைகளை பார்வையிடுவதற்காக சென்ற ஐரோப்பிய நாட்டு தூதுக்குழுவினர், அதில் ஸ்பெயின் நாடு இருந்தார்கள், பல்வேறுபட்ட நாடுகள், ரஷ்யா, சீனா, ஹாங்காங், பல நாடுகளின் தூதுவர்கள் சென்ற போது அவர்களுக்கு பின்னால் எச்சரிக்கை துப்பாக்கி வேட்டுக்களை தீர்த்து அவர்களை துப்பாக்கி வெடிச்சத்தங்களை எழுப்பி விரட்டியடித்திருந்தது இஸ்ரேல். ஆனால் இம்முறை உள்ளே நுழைவதற்கே இந்த மத்திய கிழக்கு நாடுகளினுடைய வெளியுறவு அமைச்சர்களுக்கு தடை விதித்து விட்டார்கள். சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் பைசல் பின் பர்மான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், எகிப்து, ஜோர்டான், கத்தார், துருக்கி ஆகிய நாடுகளினுடைய வெளியுறவு அமைச்சர்களை உள்ளடக்கிய ஒரு பரந்த ராயதந்திர முயற்சியின் ஒரு பகுதியாக இவர்கள் உள்ளே நுழைவதற்கு முயன்ற பொழுதும் பாலஸ்தீன அரசை சர்வதேச அளவில் அங்கீகரிப்பதற்காக இந்த நடவடிக்கை இதை மேலும் பலமானதாக்கும் என்று தெரிவித்து இஸ்ரேல் இந்த திட்டமிட்ட சந்திப்பை மறுத்துவிட்டார்கள். அது மட்டுமல்ல, பாலஸ்தீன அரசை மேம்படுத்துவதற்கான இந்த சந்திப்புகள் எதிர்மறையான முயற்சி என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் இதற்கு கண்டனமும் வெளியிட்டிருக்கின்றார்கள். நெதன்யாகு தலைமையிலான வலதுசாரி அரசாங்கத்திற்கும் அரபு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றத்தை இது அதிகரித்திருப்பதாக அனைவரும் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் ஒன்றை நாங்கள் பார்க்க வேண்டும். சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த மூன்று நாடுகளுமே இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடிய அமெரிக்காவுக்கு பல பில்லியன்கள் கிடையாது, ட்ரில்லியன்கள், பல ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை முதலீடு செய்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு மிகப்பெரிய ராய விருந்து வழங்கி வரவேற்பளித்திருந்தார்கள். ஆனால் அந்த அமெரிக்க அதிபருக்கு அமெரிக்காவில் உள்ள முதலீடுகளை செய்து தாம் மிகப்பெரிய அமெரிக்காவுக்கு செல்வாக்கு செலுத்துகின்றோம் என்றெல்லாம் இவர்கள் கொக்கரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அமெரிக்காவின் உடைய செல்லப்பிள்ளை இஸ்ரேல் இவர்கள் உள்ளே நுழைவதற்கே அனுமதி கிடையாது என்று கூறியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய இழி நிலையை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும்? நீயாக சென்று பணத்தை பில்லியன் கணக்கில் ட்ரில்லியன் கணக்கில் அமெரிக்காவில் முதலீடு செய்கின்றாய். ஆனால் அமெரிக்காவினுடைய செல்லப்பிள்ளை இஸ்ரேல் இவர்களை நாட்டுக்குள்ளே நுழைய, இவர்கள் தங்கள் இஸ்ரேலுக்குள் இல்லை, மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களை பார்வையிடுவதற்கே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய நிலையை நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எப்போதும் அமெரிக்காவுக்கும் அதனுடைய நட்பு நாடுகளுக்கும் அடிவருடக்கூடியவர்கள், அவர்களுடைய காலடியில் கிடப்பவர்களை அமெரிக்கா எப்போதுமே மதிப்பது கிடையாது. அவர்களை பயன்படுத்தி கொள்வார்கள், அவர்களிடமிருந்து நல்ல வளங்களையும் பணத்தையும் பெற்றுக் கொள்வார்கள், அவர்களின் நாடுகளில் இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் சுரண்டி எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் ஒருபோதும் தன்னுடைய காலடியில் விழுந்து கிடப்பவனை அவர்கள் மதிப்பதில்லை. இதைத்தான் சவுதி அரேபியா, எமிரேட்ஸ், கத்தார் போன்ற நாடுகள் தற்போது உணர வேண்டிய ஒரு சூழல். இவர்கள் பெருமெடுப்பில் அறிவித்தார்கள், மேற்கு கரையில் செல்லப் போகின்றோம், பாலஸ்தீன பகுதிகளை பார்வையிடப் போகின்றோம் என்றெல்லாம் குறிப்பிட்டார்கள். இஸ்ரேல் அனுமதி மறுத்து விட்டார்கள். எனவே ஒரு நாட்டினுடைய ராயதந்திரிகள், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட மேற்கு கரையில் சென்று பார்வையிட முடியாத ஒரு சிக்கலான நிலையில்தான் தற்போது மேற்கு கரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. அடுத்து வடக்கு காசாவில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவு நடத்தி இருக்கின்றார்கள். பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் ஆயுத பிரிவு வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய சயாயா பகுதியில் படையெடுக்கக்கூடிய இஸ்ரேலிய வீரர்களுக்கு எதிராக பதுங்கி இருந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள்.
இவர்கள் பதுங்கியிருந்து ஒரு தாக்குதலை நடத்திய பொழுது அங்கு சென்ற இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கிகள், கவச வாகனங்கள், இஸ்ரேல் இராணுவத்தினுடைய வாகன தொடரணிகள் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை அங்கே சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. வடக்கு காசாவில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஹமாஸ் இயக்கத்தினுடைய அல்கசாம் போராளிகள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக டேவிட் கற்கள், தாவிதின் கற்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தாக்குதலை நடத்தி மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். அது தொடர்பான வீடியோ பதிவுகளையும் அல்கசாம் தங்களுடைய சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டிருந்தார்கள். தற்போது இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவினர் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கு காசாவில் இடிந்திருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள் சென்ற பொழுது ஏற்கனவே எதிர்பார்த்து அந்த வீட்டுக்குள் மிகப்பெரிய அளவிலான வெடிமருந்துகளை அல்குட்ஸ் படையினர் அங்கே மறைத்து வைத்திருப்பதும், இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கு வாகனங்கள் சகிதம் அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்த பொழுது அவர்கள் தூர இருந்து ரிமோட் கண்ட்ரோல் ஊடாக அந்த குண்டுகளை வெடிக்க வைக்கின்றார்கள். சில நொடிகளில் அந்த வீடு வெடித்து சிதறி சாம்பல் மேடாக மாறுகின்றது. அதன் உள்ளே சென்ற இஸ்ரேலிய இராணுவத்தினர் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அந்த காணொலிகளில் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அல்குட்ஸ் படைப்பிரிவினரின் உடைய நடவடிக்கைகள் நடைபெறும் போது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கி அங்கே முன்னேறி செல்கின்றது. ஒரு இடத்தில் மெர்காவா டேங்கி செல்கின்ற பொழுது அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மூலம் அவர்கள் துல்லியமான தாக்குதலை நடத்தும் போது இஸ்ரேலிய இராணுவ டேங்கியும் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே அல்கசாம் படைப்பிரிவினுடைய தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. இஸ்ரேலுக்கு பாரிய இழப்புகள் அங்கு ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அல்குட்ஸ் படைப்பிரிவினரும் தற்போது பாரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக காசாவில் நடத்துவதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு சென்றமைக்கு காசாவில் அவர்களுக்கு தற்போது ஏற்படக்கூடிய இழப்புகள் கூட ஒரு காரணமாக இருக்கலாம் என்பதுதான் பலருடைய வாதமாக இருக்கின்றது. இதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவுகளினுடைய தாக்குதலை அங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படை ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள், ஏமனில் இருக்கக்கூடிய ஷனா விமான நிலையம், அது பயணிகள் செல்லக்கூடிய விமானங்களை ஒன்றன் பின் ஒன்றாக இஸ்ரேல் அழைத்திருந்தார்கள். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக இஸ்ரேலுக்குள் ஏமனுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இறுதியாக பயணிகளினுடைய பயன்பாட்டிற்காக அங்கே பறந்து கொண்டிருந்த ஏமன் நாட்டு விமானமும் இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலில் அழிக்கப்பட்டிருந்தது. இது ஒரு வார் கிரைம், போர்க்குற்றம் எனவும், சிவிலியன் விமானத்தை இலக்கு வைத்து இவர்கள் தாக்கியதனால் நாங்களும் சிவிலியன் விமானங்களை, இஸ்ரேலினுடைய விமானங்களை இலக்கு வைத்து தாக்குவோம், யாரும் டெல் அவிவ் விமான நிலையத்தையோ டெல்லவிலிருந்து புறப்படக்கூடிய விமானங்களையோ பயன்படுத்த வேண்டாம் என்று கவுதிப்படை ஒரு கடும் எச்சரிக்கையை விடுத்திருந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதலை கவுதிகள் நடத்தியிருந்தார்கள்.
அந்த தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் தாங்கள் இடைமறித்து அழித்து விட்டோம், எந்த சேதங்களும் ஏற்படவில்லை என்று தெரிவித்திருந்தாலும் ஹவுதி படையினர் ஒரு கெப்பசோனிக் ஏவுகணை துல்லியமாக டெல் அவிவ் விமான நிலையத்தை தாக்கி இருக்கின்றது. அதில் இஸ்ரேலின் உடைய ஒரு பயணிகள் சிவிலியன் விமானம் பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை உறுதிப்படுத்துவதைப் போல சுயாதீன ஊடகங்களும் இஸ்ரேலிய ஊடகங்கள் கூட வழக்கமாக ஹவுதி படையினர் ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்தினால் இருபது நிமிடங்கள் அல்லது முப்பது நிமிடங்கள் வரை அங்கு விமானங்கள் நிறுத்தப்பட்டு சைரன்கள் ஒலிக்கவிடப்படும். அந்த ஏவுகணை உள்ளே வந்து இடைமறிக்கப்பட்டதன் பின்னர் ஒரு பதினைந்து முதல் இருபது நிமிடங்களில் மீண்டும் விமான நிலையம் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும். விமானங்களுடைய புறப்படுகையாக இருக்கலாம், விமானங்கள் வந்து இறங்குவதாக இருக்கலாம், தானாக நடைபெறும். ஓடுபாதையிலும் எந்தவித சிரமங்களையும் காண்பதில்லை. ஆனால் நேற்றைய தினம் கவுதிகளினுடைய ஒரு கெப்பசோனிக் ஏவுகணை, முதலாவது ஏவுகணை தாக்கும் போது இவர்கள் இடைமறித்திருக்கின்றார்கள். இரண்டாவது கெப்பசோனிக் ஏவுகணையை கவுதிகள் தாக்கிய பின்னர் ஒன்றரை மணி நேரம் ஏறக்குறைய தொண்ணூறு நிமிடங்களுக்கு டெல் அவிவ் விமான நிலையம் முற்றாக முடங்கி இருக்கின்றது. அங்கு பயணிகள் புறப்படுகை, பயணிகள் செல்கை எதுவும் இடம்பெறவில்லை. சில மணித்தியாலங்களுக்கு அங்கு ஊடகவியலாளர்கள் கூட உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை. எப்போதும் டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது ஏதாவது ஏவுகணை தாக்குதல்கள் நடந்தால் அவர்கள் இடைமறித்து விட்டு எந்த ஒரு சேதங்களும் ஏற்படவில்லை, நாங்கள் இடைமறித்து விட்டோம் என அங்கிருக்கும் ஊடகவியலாளர்கள், சுயாதீன ஊடகவியலாளர்களை உள்ளே அனுமதிப்பார்கள். ஆனால் நேற்றைய தினம் கவுதிகளின் இரண்டாவது கெப்பசோனிக் ஏவுகணை தாக்குதல் நடத்திய பின்னர் எந்த ஒரு இஸ்ரேலிய ஊடகத்தினரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. இஸ்ரேலிய இராணுவத்தினர் அந்த இடத்தை சீல் பண்ணியிருந்தார்கள். அதாவது யாரும் உள்ளே செல்லவும் முடியாது, வெளியேறவும் முடியாது என ஒரு தொண்ணூறு நிமிடங்களின் பின்னரே அங்கு சேவைகள் வழமைக்கு திரும்பியிருந்தன. இது நிச்சயமாக ஒரு ஏவுகணை உள்ளே தாக்கி இருக்கின்றது என்பதை பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இதற்கு முன்பும் பெங்குரியன் விமான நிலையத்தின் மீது கவுதிப்படை தாக்குதல் நடத்திய போது விமான நிலையத்தின் உடைய பரப்புக்குள் ஒரு ஏவுகணை வீழ்ந்து வெடித்த பின்னர் பல மணி நேரம் டெல் அவிவ் விமான நிலையம் முடக்கப்பட்டது. அதன் பின்னர் மீண்டும் நேற்றைய தினம் ஒரு ஏவுகணை நேரடியாக இஸ்ரேல் விமான நிலையத்தை தாக்கியதா அல்லது விமானத்தையே தாக்கி இல்லாமல் செய்துவிட்டதா என்பது உறுதிப்படுத்தவில்லை. ஒரு ஹவுதி ஏவுகணை அயன்டோம் தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களை எல்லாம் சுக்குநூறாக்கி கொண்டு உள்ளே நுழைந்திருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஹவுதி படைக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டார்கள், இஸ்ரேலிய கடல் வழியை முடக்கியதைப் போல வான்வழியையும் முற்றாக முடக்குவோம், பெங்குரியன் விமான நிலையத்தை ஒரு செயற்படாத விமான நிலையமாக மாற்றுவோம் என கவுதிகள் கூறியபடி நகர்வுகளை ஆரம்பித்து விட்டார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஹவுதி படையினுடைய தாக்குதல்கள் அதிகரித்து வருவதால் இஸ்ரேல் முழுவதும் லட்சக்கணக்கானவர்கள் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிடுகின்றார்கள். எப்போது நாங்கள் பங்கர்களுக்குள் செல்வது, பதுங்கு மறைகளுக்கு செல்வது என சைரன்கள் எப்போது ஒலிக்கும் என அஞ்சி கிடக்கிறார்கள் அங்கு இஸ்ரேலியர்கள். ஹவுதி படையினுடைய டிமாண்ட் ஒன்றே ஒன்று, பாலஸ்தீனம் மீதான இன அழிப்பை நிறுத்துங்கள்.
காசாவுக்கு உணவையும் மருந்தையும் சுகாதார பொருட்களையும் கொடுங்கள், நாங்கள் நிறுத்தி விடுகின்றோம் என்று இந்த ஒட்டுமொத்த அரபுலகமும் அமைதியாக இருக்கும் பொழுது, ஒட்டுமொத்த உலகமும் அமைதியாக இருக்கின்ற பொழுது தனித்து நின்று பாலஸ்தீனர்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஹவுதி படைகள். அவர்கள் நிச்சயமாக அந்த மக்களின் உடைய தியாகமும் வீரமும் இந்த வரலாற்றில் பேசப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஹவுதி படைகள் மீது மிகப்பெரிய பதிலடியை தாம் கொடுக்கப் போகின்றோம் என்றெல்லாம் இன்று காட்ஸ் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் மிரட்டி இருக்கின்றார். ஆனால் இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் அவர்கள் அஞ்சுவதில்லை. எமக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டாலும் பாலஸ்தீனத்திற்கு விடுதலை கிடைக்கும் வரை, பாலஸ்தீனத்தின் மீதான காசா மீதான இன அழிப்பு நிறுத்தப்படும் வரை தாக்குதல் தொடரும் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். நாளை முதல் ஜூன் ஒன்று முதல் இரண்டாம் தேதி வரை தென்கிழக்கு வான்வெளியை முற்றாக மூடுவதாக ஈரானிய புரட்சிகர காவலர் படை அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக ஏவுகணை ஏவுதல்கள் மற்றும் ட்ரோன் செயற்பாடுகள், இராணுவ பயிற்சிகள் காரணமாக ஜூன் ஒன்று முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரை தனது தென்கிழக்கு வான்வெளியை பொதுமக்கள், பொது விமானங்கள், சிவில் போக்குவரத்து விமானங்கள் எவையும் பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டிருப்பதாக ஈரானிய இராணுவம் அறிவித்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் ஈரான் மீதான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் விமானப்படை மேற்கொள்ளலாம் என அமெரிக்க உளவுத்துறையும் பல்வேறுபட்ட தரப்புகளும் சொல்லி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஒருவேளை ஈரானினுடைய அணுசக்தி நிலையல் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்திவிட்டால் அதற்கு ஒரு மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும், இஸ்ரேல் நினைத்து பார்க்க முடியாத பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் தொடர்ச்சியாக கூறி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அதற்கான பதிலடியாக ஈரான் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணைகள், ட்ரோன்களை பரீட்சித்து பார்த்திருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்குடன் பிரான்சினுடைய பிரதமர் மேக்ரோன் சந்திப்பை நடத்தியிருக்கின்றார். இமானுவேல் மேக்ரோனான சந்திப்பில் அவர் பேசிக் கொண்டிருந்த போது சிங்கப்பூரின் பிரதமர் லாரன்ஸ் வாங் குறிப்பிடுகின்றார், உலக நாடுகளின் சட்டத்தையும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தையும் இஸ்ரேல் மீறி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் ஒரு மனிதாபிமான பேரழிவு என்று அவர் தெரிவித்திருப்பதுடன் இந்த உலகம் இதை ஒன்றிணைந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதுடன் காசாவில் உடனடியான ஒரு போர் நிறுத்தம் அவசியம் என்பதை அவரும் வலியுறுத்தி இருக்கின்றார். எனவே பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் இந்த பாலஸ்தீன தனித்தாயகத்தை அங்கீகரிக்க வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு உலகளவில் இந்த இரு நாட்டு தீர்வை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு மாநாட்டை அடுத்த மாதம் அடுத்த மாதம் என்றால் நாளை ஜூன் மாதம் அமெரிக்காவின் ஐநா வளாகத்தில் சவுதி அரேபியாவுடன் இணைந்து நடத்துவதற்கான முயற்சிகளை பாரிய அளவில் மேற்கொண்டிருக்கின்றார். அதற்காக ஐரோப்பிய நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் சென்று ஆதரவை திரட்டி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தான் சிங்கப்பூர் மிகப்பெரிய ஆதரவை கொடுத்திருப்பது மட்டுமல்ல, இஸ்ரேல் காசாவுக்குள் செய்வது மிக பெரும் மனிதாபிமான பேரழிவு என தெரிவித்திருப்பதும் இஸ்ரேலுக்கு எதிரான கூட்டணியில் பல நாடுகள் தற்போது இணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் உலகளவில் தனித்து விடப்பட போகின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து சிரியாவினுடைய டார்டூஸ் மற்றும் லடாக்கியா கடலோர மாகாணங்களின் மீதும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக டார்டூஸ், லடாக்கியா மாகாணங்களின் மக்கள் குடியிருப்புகளுக்கு அருகில் அமைந்துள்ள சிறப்பு படை தலைமையகம் மீதும் இராணுவ தளங்களை குறிவைத்தும் இஸ்ரேல் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல் அல் புகைப் தொழிற்பேட்டை மீதும் இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து இன்னமும் தகவல்கள் வெளியாகவில்லை. சிரியா இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நகர்வுகளையும் மேற்கொள்ளாவிட்டாலும் கூட இஸ்ரேலுக்கு எதிராக நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய போராளி இயக்கங்களை எல்லாம் அவர்களுடைய ஆயுதங்களை எல்லாம் களைந்து அவர்களை எல்லாம் வெளியேற்றி கொண்டிருந்தாலும் கூட சிரியாவுக்கு எதிரான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்தவும் இல்லை, சிரியா மீதான தாக்குதலை கட்டுப்படுத்தவும் இல்லை என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒரே நேரத்தில் காசா மீது தாக்குதல், லெபனான் மீது தாக்குதல், சிரியா மீது தாக்குதல், அத்தனை பகுதிகளிலும் கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த அரபுலகமும் மிகப்பெரிய படைகளை எல்லாம் வைத்திருக்கக்கூடியவர்கள் வெறும் கண்டனங்களையும் அறிக்கைகளையும் வார்த்தைகளையும் விட்டு கண்டன அறிக்கைகளை வாசித்து விட்டு அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போதுள்ள யதார்த்தம். ஏதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.